Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I'm Sri Saraswathi Kambar. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறேன். அரை கிலோ நாட்டுக்கோழி நான் அதுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன். 150 கிராம் சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு போதும். கருவேப்பிலை ஒரு 10 இலைகள் எடுத்திருக்கேன். தக்காளி 2, ஒரு 50 கிராம் 60 கிராம் இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். வணக்கிற அளவுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவு நல்லா சூடான உடனே நம்ம சின்ன வெங்காயம் 150 கிராம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். பூண்டு 2 பல்லு, இஞ்சி வந்து ஆட் பண்ணிடலாம். அப்படியே கருவேப்பிலை இலைகள் இது அப்படியே லைட்டாக வதங்கட்டும். ஒரு 2 கொட்டை புளியை போட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணோன்னே நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 7 போட்டுக்கலாம். பிரிஞ்சலை 1, பட்டை 1, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு. இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை மூடி சின்ன மூடியே எடுத்து வச்சிருக்கேன். அது திருவண்ண தேங்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம். இதை நல்லா இந்த தேங்காவை ஒரு அரை நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். மல்லித்தூள் வந்து இதில் ஒரு 3 ஸ்பூன், நார்மலாக நம்ம போடுற ஸ்பூன்ல 3 ஸ்பூன் மல்லித்தூள். தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 5 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கம்மியாக வேணாலும் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்க விருப்பம். கரம் மசாலா 1 ஸ்பூனு, அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு பெரட்டு ஒரு நிமிஷம் வதங்கினா அந்த ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டு அரைச்சிடலாம். வடை சட்டி வந்து அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இது நெய்யில தான் தாளிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த மெத்தடு குழம்பு. இப்போ நெய் வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு நான் ஒரு 70 ml 80 ml எடுத்திருக்கேன். நெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு பட்டை ஆட் பண்ணிடலாம். 3 ஏலக்காய் நல்லா அது வந்து பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நாட்டுக்கோழியை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை கிள்ளி போட்டுருங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்து களிக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், எல்லாருக்குமே நல்லா இருக்கும். தோசை இட்லிக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இப்ப நல்லா கறியை வதக்கணும். ஒரு 2 நிமிஷமாவது நம்ம வந்து இந்த 5 நிமிஷமாவது நாட்டுக்கோழியை நல்லா வதக்கணும். இப்ப உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணலாம். வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நார்மலான சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் ஆட் பண்றேன். அப்புறமா நம்ம மீதி ஆட் பண்ணிக்கலாம். மீதி உப்பை அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த நெய் ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அதனால நாட்டுக்கோழியில நல்லா இது வதங்கட்டும். நல்லா வந்து நாட்டுக்கோழியை நெய் வந்து நம்ம விட்டு நல்லா தாளிச்சு வந்து வதக்கி இருக்கோம் 5 நிமிஷம். இப்ப மசாலா வந்து காட்டு. மசாலா நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி வச்சு இப்ப நல்லா மசாலாவை நம்ம நாட்டுக்கோழியில வடை சட்டியில ஆட் பண்ணிடலாம். இப்ப இதுல ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், கரெக்டா இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூரிக்கெல்லாம் செம்மையா இருக்கும், பூரி சப்பாத்திக்கெல்லாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் லிக்யூடா இருந்தால் தான் நாட்டுக்கோழியில வெந்து வரும்போது நல்லா சுண்டும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த நெய் டேஸ்ட் இது டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த குழம்பு. ஆனால் ஸ்பூன்ல வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன். இப்போ இது இன்னொரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு இவ்வளோ எக்ஸ்ட்ரா அதிகமாக ஆட் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். இதை வந்து பேன் மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விடலாம். அப்பப்போ வந்து நீங்க கிண்டி விடுங்க, அடி பிடிக்கப்படாது. இப்போ வந்து 1/2 an hour ஆச்சு. நாட்டுக்கோழி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்ப ஓப்பன் பண்ணிட்டு இப்போ டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான டிஃப்ரெண்டான டேஸ்டியில வந்து இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த சூப்பரான டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்து பூரி, சப்பாத்தி, ரைஸ், இடியாப்பம், ஆப்பம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா களி, இதுக்கெல்லாம் ரொம்ப காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தட்ல இதே ஸ்டைல்ல இந்த நாட்டுக்கோழி குழம்பு வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் வித்தியாசமான அழகான சமயம் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.